GOAL ACHIEVER TRADER சார்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த முகூர்த்த ட்ரேடிங்க்கு நம்ம ஸ்டாக் வந்து எந்த மாதிரியான ஸ்டாக் வந்து நம்ம பிக் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த முகூர்த்த ட்ரேடிங் அப்படின்னா ஸோ தீபாவளி, பொங்கல்ஸ் இந்த மாதிரி ஒரு நல்ல நாட்களில் நம்ம ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சோம்னா அது வந்து பன்மடங்கு பெருகும் அப்படின்றது நம்ம தமிழர்கள் மட்டும் இல்லை, ஸோ இந்திய கலாச்சாரத்தில் ஒன்று. ஸோ அதாவது நம்ம ட்ரேடிங்க்கும் இது வந்து விதிவிலக்கு இல்லை. ஸோ அதனால் இந்த தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரியான முகூர்த்த ட்ரேடிங் சொல்லுவாங்க. அதை அந்த முகூர்த்த ட்ரேடிங்கில் ஒரு நமக்கு பிடிச்சமான ஸ்டாக்கு, அதாவது நல்லா அனலிஸ் ஒரு 1 இயருக்கு இந்த தீபாவளிக்கு பை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் தீபாவளி வரைக்கும் அதை ஹோல்டு பண்ணி தீபாவளி அப்போது நீங்கள் அதை வந்து ப்ராஃபிட்டை கட் பண்ணுறது. ஸோ இப்படி தான் இந்த முகூர்த்த ட்ரேடிங் வந்து ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இந்த முகூர்த்த ட்ரேடிங்க்கு நம்ம எந்த மாதிரியான ஸ்டாக் எந்தெந்த செக்டார்லாம் நம்ம பை பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டுமே. நீங்கள் ட்ரேட் ஆர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா ஓன் அனாலிசிஸ் பண்ணிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் இல்லை, உங்களோட ஓன் அனாலிசிஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஸோ ஃபஸ்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 செக்டார் எடுத்திருக்கேன். Defence, FMCG, auto, finance. Defence okay. So இந்த 4 செக்டார்லையும் ஒரு 5 ஸ்டாக் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம பார்த்துடலாமா? ஓகே, ஒவ்வொன்றா நம்ம பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி, உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும். ஓகே, இப்போ நம்ம ஸ்டாக்குக்குள்ளே என்ட்ரு ஆயிடலாம். இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்கிறேன். ஸோ அதாவது இந்த வருஷம் முகூர்த்த ட்ரேடிங் பார்த்தீங்கன்னா 21ஆம் தேதி வச்சுருக்காங்க. ஸோ 20ஆம் தேதி மார்க்கெட் உண்டு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் 20ஆம் தேதியை நம்ம பை பண்ணிடலாம். 20ஆம் தேதி தான் தீபாவளி அப்படின்றதுனால நம்ம அன்னைக்கே இந்த முகூர்த்த ட்ரேடிங்கை வந்து பண்ணிடலாம். ஸோ அவங்க என்எஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தள்ளி வச்சுருக்காங்க. அது நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் இது என்னுடைய கருத்து. ஸோ தீபாவளி அன்னைக்கு நல்ல நாள் அப்படின்றப்ப நம்ம அன்னைக்கே என்ன பண்ணிடலாம், ஸோ முகூர்த்த ட்ரேடிங்க்கான உள்ள ஸ்டாக்கை நம்ம ட்ரேட் பண்ணலாம், அதாவது பை பண்ணலாம். ஓகே, இப்போது நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு ஸ்டாக் பிஎல். இந்த பிஎல்லை பொறுத்த வரைக்கும் நான் வீக்லி எல்லாமே வீக்லி சார்ட் எடுத்திருக்கேன். சரி, ஒரு 1 இயர் நம்ம ஹோல்டு பண்ண போகிறோம். ஸோ 1 இயர் ஹோல்டு பண்ணும்போது நம்ம வீக்லி சார்ட் எடுத்து அனலிஸ் பண்ணுறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு இந்த சேனலை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சேனல் பாருங்கள். இந்த சேனலில் இதுக்கு முன்னாடி இந்த ஸ்டாக் வந்து ஒவ்வொரு தடவையும் ஸோ எப்போல்லாம் இந்த ஸ்டாக் வந்து மேலே போகுதோ இந்த ரெசிஸ்டன்ஸை பாருங்கள். ஸோ இங்கேருந்து இந்த ஸ்டாக் வந்து ஒரு நல்ல ஃபால்லேருந்து இந்த ஸ்டாக் கொஞ்சம் கொஞ்சமாக ரேலி ஆகி ஒரு எக்ஸ்ட்ராடினரி ரேலியை கொடுத்துச்சு. அகைன் இங்கே போயிட்டு என்ன இருக்குது, ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வந்துட்டு அகைன் மறுபடியும் கீழே வந்திருக்கு. கீழே வந்தாலும் இந்த சப்போர்ட்டை பாருங்களேன். ஸோ இங்கே வந்துட்டு எக்ஸாக்டாக இங்கேருந்து இந்த ஸ்டாக் என்ன இருக்குது, இதுதான் ப்ரைஸ் ஆக்ஷன் சொல்லுவாங்க. ஸோ எக்ஸாக்டாக இங்கேருந்து என்ன இருக்குது, மேலே போயிருக்கு. மேலே போயிட்டு இப்போ என்ன இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஒரு சைட்வேஸ் மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ வீக்லியில் பார்க்கும்போது கிளியர் கட்டாக என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பிஎல்லை பொறுத்த வரைக்கும் அப் ட்ரெண்ட் அப்படின்றத ஃபஸ்ட்டு நமக்கு ஐடென்டிஃபை ஆயிடுச்சு. ஓகே, நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நம்ம வந்து இதை வந்து நம்ம வந்து முகூர்த்த ட்ரேடிங் அப்படின்றதுனால நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பர்டிகுலர் டேஸ், அதாவது தீபாவளி அன்னைக்கு நம்ம பை பண்ண போகிறோம். ஸோ அப்படி பை பண்ண போகிறோம் அப்படின்றப்ப நம்ம கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் நம்ம பை பண்ண போகிறோம். ஓகே, ஸோ ஒருவேளை நம்ம பாட்டில் அதை வாங்கிட்டு அப்படியே விட்டுருவாங்க எல்லாரும். ஸோ எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஏன் அப்படின்னு சொல்லணும்னா, ஒரு நம்ம 5 ஸ்டாக் வாங்குகிறோம் அப்படின்னா அதில் ஒரு 3 ஸ்டாக் வந்து மேலே போகுது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், 3ஓ 4ஓ மேலே உங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்குது. ஒரு ஸ்டாக் வந்து என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு கீழே போயிடுச்சுன்னு வைங்களேன். அந்த கீழே போகிற அந்த ஸ்டாக் நம்ம பை, அதாவது ப்ராஃபிட்டை வந்து உங்களுக்கு அஃபெக்ட் பண்ணும். பெரிய லெவலில் கீழே விழுந்துருச்சுன்னா. இன்னொரு விஷயம், பெரிய லெவலில் கீழே விழுந்துருச்சுன்னா ஸோ அதுக்காக நம்ம ஒரு ஸ்டாப் லாஸை வந்து வச்சுக்கலாம். ஸோ இந்த 5 ஸ்டாக்குக்குமே ஒரு ஸ்டாப் லாஸை நம்ம வச்சுக்கலாம். ஓகே, அப்படி வைக்கும் போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்ட் லைன், ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை, அதாவது இங்கே பாருங்கள், இந்த லாங் டேர்மில் நம்ம ட்ரா பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த ட்ரெண்ட், சாரி இங்கே இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி எப்போ கீழே விழுகுதோ அப்போது இந்த ஸ்டாக்லேருந்து வெளியில் வந்திருக்கேன். இந்த இப்படி நீங்கள் வெளியில் வர்றதுக்கு முக்கிய காரணம் நம்ம ப்ராஃபிட்டபுளாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஓகே, நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் டார்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த பிஎல்லை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த மார்க்கெட் லீடர்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ ஃபஸ்ட்டு இந்த அதாவது டிஃபென்ஸ் செக்டரில் மார்க்கெட் லீடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெச்ஏஎல், ஹெச்ஏஎலுக்கு அப்புறம் பிஎல் தான் செகண்ட் பொசிஷனில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டாக் கொஞ்சம் கம்மியாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறதுனால நீங்கள் ஈஸியாக அக்குமுலேட் பண்ணவும் இது யூஸ் ஆகும். நீங்கள் வாங்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இதோட டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு நெக்ஸ்ட்டு 600 வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது. ஸோ எஸ்எல் நம்ம பார்த்துட்டோம். என்ட்ரி வந்து நீங்கள் கரெக்டாக அந்த முகூர்த்த ட்ரேடிங் அன்னைக்கு நம்ம ட்ரேட் பண்ண போகிறோம். ஸோ டார்கெட்டும் பார்த்துட்டோம். நம்ம பார்க்க போகிற next stock defence sector HAL. நான் சொன்னேன் இல்லையா, மார்க்கெட் லீடர். இந்த டிஃபென்ஸ் செக்டாரில் இருக்க டிஃபென்ஸ் செக்டாரில் மார்க்கெட் லீடர் அப்படின்னு பார்க்கும்போது ஹெச்ஏஎல் தான். இந்த ஹெச்ஏஎல் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்டேபிளான ஸ்டாக். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ராடினரி ரேலியை வந்து போஸ்ட் பண்ணும். ஸோ பிஎலும் அப்படி தான். இந்த டிஃபென்ஸ் செக்டாரை இப்போ பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக ஏறிக்கிட்டு இருக்கு, வெறி கொண்டு ஏறிக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா, ஸோ இந்த முக்கியமாக உங்களுக்கு வந்து இந்த செக்டாரை பொறுத்த வரைக்கும் நம்ம 2 ஸ்டாக் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் எதை வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ரெண்டையும் சூஸ் பண்ணாலும் உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கண்டிப்பாக காத்திருக்கு. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். உங்களுக்கு சூப்பரான ஒரு ரிட்டர்ன்ஸை வந்து இந்த 2 ஸ்டாக்கும் போஸ்ட் பண்ணும். ஓகே, நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கை நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட எஸ்எல் அப்படின்னு பார்க்கும்போது அதாவது இந்த ஸ்டாக்குக்கு எஸ்எல் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, எஸ், இந்த ப்ரீவியஸ் லோ ஸோ இங்கே இருக்கு இல்லையா, இந்த லோவை கட் பண்ணி கீழே வரும்போது நம்ம என்ன பண்ணணும், எஸ்எல்ல கொடுத்துடலாம். எஸ்எல்ல கொடுத்துட்டு வெளியில் வந்துடலாம். ஓகே, நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இதோட டார்கெட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதாவது 8000 வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது. ஒரு சூப்பரான ரிட்டர்ன்ஸை வந்து இந்த ஸ்டாக்கு கொடுக்கும். ஓகே, அதுக்கு முன்னாடி இந்த ஸ்டாக்கை நம்ம இன்னும் கொஞ்சம் அனாலிசிஸ் பண்ணலாம்.
இந்த ஸ்டாக் வந்து உங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நேரோ ரேஞ்சில் மேலே போயிருக்கிறதுனால இதுக்கு பிஎல் மாதிரியான ஒரு ட்ரெண்ட் லைன் வந்து நம்ம ட்ரா பண்ண முடியாது. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், லாஸ்ட்டாக நேரோ ரேஞ்சில் உங்களுக்கு மேலே போயிருக்கும். ஸோ அப்படி போனதுனால இப்போ ஒரு கரெக்ஷனை கொடுத்துருக்கு. கரெக்ஷனை கொடுத்துட்டு தான் இப்போ இந்த ஸ்டாக் வந்து உங்களுக்கு மேலே போக போகுது. என்னை பொறுத்த வரைக்கும் ஹெச்ஐஎல் ரொம்ப ரொம்ப ஸ்டேபிளான ஒரு ஸ்டாக்கு. எதுக்கு எஸ்எல் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இந்த 3004 அப்படின்றது எஸ்எல் கொடுத்துருக்கோம். டார்கெட்டை பொறுத்த வரைக்கும் 8000 போகிறதுக்கான possibilities very very high. Next நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் பஜாஜ் ஃபினான்ஸ். இந்த பஜாஜ் ஃபினான்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸோ இந்த ஸ்டாக் வெறும் லார்ஜ் கேப் மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஃபண்டமெண்டலும் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கம்பெனியாகும். முக்கியமாக இன்னொரு விஷயம் பார்க்கும்போது அந்த செக்டரில் இருக்க மார்க்கெட் லீடராகவும் இருக்கிறதுக்கான, அதாவது அந்த மாதிரியான ஒரு இதில் அந்த மாதிரியான ஒரு ஸ்டாக்கு தானே எடுத்திருக்கேன். ஸோ இந்த செக்டாரில் இருக்க மார்க்கெட் லீடர் என்னன்னு நமக்கு தெரியும், பஜாஜ் ஃபினான்ஸ். அந்த பஜாஜ் ஃபினான்ஸை விட இந்த ஸ்டாக் ரொம்ப ரொம்ப ஸ்டேபிளான ஒரு ஸ்டாக். ஸோ இது நெக்ஸ்ட் வந்து ஒரு கன்சாலிடேட் ஜோன்லையும் இருக்குது. இதை உடச்சி மேலே போகிறதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது. ஆனால் பஜாஜ் ஃபினான்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ரிட்டர்ன்ஸை வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல க்ரோத்தை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ அதனால தான் நான் இந்த ஸ்டாக்கை வந்து இந்த செக்டாரில் இந்த ஸ்டாக்கை வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஸோ நான் வீக்லி சார்ட்டு தான் ஸோ எல்லா ஸ்டாக்குக்குமே எடுத்திருக்கேன். ஓகே, என்ட்ரி நம்ம சொல்ல வேண்டாம். அதாவது இதோட எஸ்எல் அப்படின்னு பார்க்கும்போது 820. ஸோ இந்த ப்ரீவியஸ் எங்கே, அதாவது 494 அப்படின்ற இந்த ப்ரைஸ் வந்து உங்களுக்கு எஸ்எல்லாக இருக்கும். ஸோ இங்கேருந்து இந்த ஸ்டாக் ஒரு வேளை கரெக்ஷன் வந்துச்சுன்னா இங்கேருந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி, ரொம்ப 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 ரேர். ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டாக்கோட டார்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, ஸ்ரீராம் ஃபினான்ஸோட டார்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ட்ரெண்ட் லைன் இருக்கு இல்லையா, ஸோ இதோட இதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிடுவோம். அப்படி பார்க்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கு ஒரு 1000 போகிறதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு மட்டும் இல்லை, இந்த ட்ரெண்ட் லைனை ஹிட் பண்ணும்போது 1 இயருக்குள்ளே எப்போ இந்த ட்ரெண்ட் லைனை ஹிட் பண்ணுதோ ஸோ அப்போது என்ன ஆகும், ஸோ ப்ராஃபிட் வந்து புக் ஒரு கரெக்ஷன், அதாவது ஒரு பையிங், அதாவது ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வரும். ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு ஸ்டேபிளான ஒரு ஸ்டாக்கு, ஃபினான்ஸ் செக்டரில் இருக்க ஒரு முக்கியமான ஸ்டாக்கில் எதுக்கும் ஒன்றும். அது மட்டும் இல்லாமல் இந்த செக்டார்லேயே ரொம்ப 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 அண்டர் வேல்யூடு ஸ்டாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்ரீராம் ஃபினான்ஸ் தான், லார்ஜ் கேப் ஸ்டாக்கில். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் டிவிஎஸ் மோட்டார். இந்த டிவிஎஸ் மோட்டாரை பற்றி நம்ம பெரிய லெவல் பேசினா நிறைய பேசலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இவி செக்டாரில், இவி இல்லை டூ வீலர் செக்டாரில் பார்த்தீங்கன்னா இவங்க தான் இப்போ நம்பர் 1 பொசிஷனில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எவ்ரி குவார்ட்டர் ரிசல்ட்ஸும் வேறு லெவலில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இருக்க இருக்க அவங்களோட ரெவென்யூவாக இருக்கட்டும், ஸோ அவங்க நம்பர் ஆஃப் ஸ்கூட்டர் சேல்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வெறித்தனமாக ஏறிக்கிட்டு இருக்கு. ஒரு சூப்பரான ஒரு ஸ்டாக். அதனால தான் நான் இந்த ஸ்டாக்கை வந்து ஒரு ஆல் டைம் ஹைலையே இருந்தாலும் தைரியமாக நான் உங்களுக்கு இந்த ஸ்டாக்கை வந்து நம்ம முகூர்த்த ட்ரேடிங்க்கு பண்ணலாம் அப்படின்னு நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இப்போது நெக்ஸ்ட் என்ன ஆகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்ட்டாக பார்க்கும்போது இந்த ட்ரெண்ட் லைனை, அதாவது இந்த ட்ரெண்ட் லைனை நம்ம கவனிச்சிங்கன்னா தெரியும். ஸோ இதுக்கு முன்னாடி இந்த ஸ்டாக் வந்து உங்களுக்கு இங்கேருந்து இந்த ஸ்டாக் வந்து என்ன இருக்குன்னா மேலே போயிருக்கும். மேலே போயிட்டு என்ன ஆகுது? ஸோ இங்கேருந்து உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வருது, கீழே வருது, ஒரு கரெக்ஷன் வருது. அகைன் மறுபடியும் மேலே போயிட்டு செகண்ட் டைம் என்ன இருக்குது, ஹிட் பண்ணிவிட்டு மறுபடியும் கீழே வந்துருச்சு. இந்த ட்ரெண்ட் லைனை வந்து இப்போ சப்போர்ட் எடுத்துகிட்டு இந்த ஸ்டாக் இப்போ மேலே ரேலி கொடுத்துட்ருக்கு. நெக்ஸ்ட்டு என்ன ஆகும் அப்படின்னா ரெண்டு சான்சஸ் இருக்குது. ஒன்று, ஸோ இன்னொரு விஷயம், இது வந்து ரெசிஸ்டன்ஸ் நியரில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஒன்று, இந்த ஸ்டாக் வந்து இதோட இந்த ரெசிஸ்டன்ஸை ஹிட் பண்ணிவிட்டு அகைன் மறுபடியும் ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வரும். வந்துட்டு அகைன் மறுபடியும் ஒரு ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு தான் மேலே போகிறதுக்கான பாசிபிள்ஸ் தான் இருக்கே தவிர இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இங்கே வராது. ஏன் வராதுன்னா இவங்களோட ரெவென்யூ அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ அந்த ரீசனால தான் சொல்கிறேன், இங்கே வர்றதுக்கான possibles very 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 ரொம்ப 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 கம்மி. இங்கே வர்றதுக்கு chances is very very low. Okay, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான அதாவது ரிட்டர்ன்ஸ் வந்து நமக்கு கொடுக்கும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் டார்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4700 வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கு இதையும் பீட் பண்ணும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஆமாம், ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் டிவிஎஸ் செக்டாரை தாராளமாக நீங்கள் நெக்ஸ்ட்டு தீபாவளி வரைக்கும் ஹோல்டு பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் ஐடிசி. எஃப்எம்சிஜி செக்டாரை பொறுத்த வரைக்கும் இந்த ஐடிசி வந்து உங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அதோட பீக்கில் இருந்து 500 அந்த சம், அதாவது 491 or 95 இந்த ஸ்டாக் வந்து கீழே விழுந்திருக்கு. ஸோ கீழே விழுந்த ஸ்டாக் இப்போ வந்து என்ன இருக்குன்னா உங்களுக்கு ரெக்கவர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா அந்த ஸ்டாக் வந்து மேலே போக ஆரம்பிக்கும். ஓகே, ஒன்று. இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 1 இயர் நீங்கள் இந்த ஸ்டாக் வந்து ஹோல்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிவிடெண்ட் வந்து இந்த ஸ்டாக் வந்து உங்களுக்கு நல்ல பர்சன்டேஜில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நமக்கு வந்து 1 இயருக்குள்ளே டிவிடெண்டும் இந்த ஸ்டாக்லேருந்து நமக்கு கிடைக்கும். ஓகே, இன்னும் வெறும் டிவிடெண்டுக்காக மட்டுமே நான் அதை வந்து சூஸ் பண்ணலை. இது ரொம்ப ரொம்ப ஸ்டேபிளான ஸ்டாக்கு. ஸோ என்ன தான் மார்க்கெட் வந்து ஒரு பர்சன்டேஜ் விழுந்தாலும் இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா 1% ஆர் 2% தான் கீழே விழுகும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்டேபிளான ஒரு ஸ்டாக்கு. ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம எஸ்எல் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ இந்த 369 இந்த ட்ரெண்ட் லைன். ஸோ இந்த 369 உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது டார்கெட் பொறுத்த வரைக்கும் இதோட ப்ரீவியஸ் ஹையை ரீச் பண்ணாவே நமக்கு ஒரு சூப்பரான ஒரு ரிட்டர்ன்ஸை வந்து இந்த ஸ்டாக் வந்து டெலிவர் பண்ணும். 491 or 95 அது 500. ஸோ இந்த ரேஞ்ச் வந்து உங்களுக்கு இந்த 1 இயர்க்குள்ளே இதையும் பீட் பண்ணலாம். ஸோ அப்படி ரொம்ப ஸ்டேபிளான ஸ்டாக்கு தான் நம்ம வந்து இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகே, டார்கெட்டை என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து கம்மியாக தான் வச்சுருக்கேன். ஸோ இதையும் பீட் பண்ணி மேலே போகும், மேலே போகிறதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது.
ஓகே, நெக்ஸ்ட் நம்மளோட பிரேக்கர் ஸ்டாக்ஸ் மதர்சன் சுமி. இந்த மதர்சன் சுமியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இதுவும் லார்ஜ் கேப் ஸ்டாக்கு தான். ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்டேபிளான ஸ்டாக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு கரெக்ஷன்லேருந்து இந்த ஸ்டாக் வந்து மேலே போயிட்டுருக்கு. ஸோ இப்போ நான் வந்து வீக்லி ஷார்ட் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு நல்ல கரெக்ஷன். இதோட ஆல் டைம் ஹைன்னு பாருங்களேன். இதோட ஆல் டைம் ஹைலேருந்து இப்போ ஆல் டைம் ஹை அப்படின்னு பார்க்கும்போது 143 or 45 அங்கேருந்து இந்த ஸ்டாக் வந்து கீழே விழுந்துட்டு இப்போ இந்த ஸ்டாக் வந்து ஒரு ரெக்கவர் மாடலில் இருக்குது. ஸோ இப்போது நம்ம இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு இதோட டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது 200 வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது ஃபஸ்ட்டு. அதுக்கு முன்னாடி ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு எஸ்எல் பார்க்கணும் இல்லையா? எஸ்எல் வந்து இந்த ப்ரீவியஸ் லோ, இந்த லோவை எப்போ கட் பண்ணுதோ ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா எஸ்எல்ல கொடுத்துடணும். ஓகே, ஒரு நிமிஷம். எஸ், இந்த லோவை எப்போ கட் பண்ணுதோ அப்போ நம்ம என்ன பண்ணிடணும்னா ஸோ எஸ்எல்லை கொடுத்துட்டு வெளியில் வந்துடணும். ஸோ இந்த ஸ்டாக் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்டேபிளான ஸ்டாக்கு. ஸோ இந்த மதர்சன் சுமியை பொறுத்த வரைக்கும் இந்த வேர்ல்டில் இருக்க பெஸ்ட் கம்பெனிங்க வந்து இவங்களோட கிளைண்ட்டாக இருக்காங்க. ஆமாம், இது வந்து auto ancillary stock. So auto செக்டாரில் இருக்க ரொம்ப கம்மியான ப்ரைஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் நான் இன்னும் சில ஸ்டாக்குகளை சொல்கிறேன். HUL, M&M. So இந்த ஸ்டாக்கையும் நீங்கள் வந்து கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் நம்ம வந்து அனாலிசிஸ் பண்ணலாம். நான் அனாலிசிஸ் பண்ணி வச்சிருக்கேன், பட் வீடியோ ரொம்ப லென்த்தியாக போயிட்டுருக்கு. அதனால் நான் ஸோ இதோட முடிச்சுக்குவோம். அது மட்டும் இல்லாமல் ஸோ இந்த செக்டாரை பொறுத்த, அதாவது இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு 5 ஸ்டாக் வந்து அனாலிசிஸ் பண்ணிட்டு இருப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு தீபாவளிக்கு இந்த வீடியோவை நம்ம ரிவ்யூ பண்ணுவோம். ஸோ எந்த அளவுக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ நம்மளோட அனாலிசிஸ் எந்த அளவுக்கு ஒர்க் ஆயிருக்கு அப்படின்றதையும் நம்ம நெக்ஸ்ட் தீபாவளிக்கு பார்ப்போம். ஓகே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மறுபடியும் ஒன் மோர் தீபாவளி வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றியும் அன்பும்.